அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
குபைப்இப்னுஅதிய்ரலிசம்பவம் அன்ஹு இவர் மதீனாவைச் சேர்ந்த அன்சாரி சஹாபாக்களில் அவுஸ் கோத்திரத்தாரை சார்ந்தவர். இந்த சஹாபியுடைய வரலாற்று பக்கங்களில் அதிகமாக பேசப்பட்டிருப்பது இவருடைய மரண நாட்களில் நடந்த நிகழ்வுகளை பற்றிதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த நாளிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோளோடு தோள் நின்ற சஹாபாக்களில் இவரும் ஒருவர். இந்த ஹுபைப் பின் அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர், உஹது போன்ற யுத்தங்களிலே போர்க்களத்தின் நடுவிலே செய்து காட்டிய வீர தீர செயற்பாடுகள் அன்றைய சஹாபாக்களால் கவிதை வடிவிலே எழுதி சிறப்பிக்கின்ற அளவு தனித்துவமாக தெரிந்திருக்கிறது. நாயகத்தின் கவிஞரென வர்ணிக்கப்படுகின்ற ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சஹாபியை பற்றி சொல்லுகின்ற நேரம் அவருடைய கவிதை வரிகளிலே சொல்கிறார், போர்க்களத்திலே அன்சாரிகளுக்கு மத்தியிலே பருந்தொன்று நின்று போரிட்டதாக வர்ணித்து காட்டுவார். ஹுபைப் பின் அதி ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற இந்த சஹாபி எப்படி யாரால் கொலை செய்யப்பட்டார்? ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி மக்காவையும் மக்காவை சுற்றியுள்ள பிரதேசங்களையும் சார்ந்த அதுல் கார்ரா என்ற கோத்திரங்களைச் சேர்ந்த சில நபர்கள் வருகிறார்கள். வந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, நாங்களும் எங்களுடைய ஊர் மக்களும் இஸ்லாத்தை ஏற்று அல் குர்ஆனை கற்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறோம். அல் குர்ஆனை கற்றறிந்த மார்க்க ஞானமுள்ள சில சஹாபாக்களை எங்களுடன் அனுப்பி வைத்தால் உதவியாக இருக்கும் என வேண்டி நிற்கிறார்கள். வந்தவர்களின் பேச்சை நம்பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறு அல்லது பத்து சஹாபாக்களை வந்த நபர்களுடன் அனுப்பி வைக்கிறார்கள். அன்றைய நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட சஹாபாக்களில் இந்த ஹுபைப் பின் அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். பத்ர், உஹது போன்ற யுத்தங்கள் நடந்து முடிந்து ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு இந்த சம்பவம் நடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து நல்லவர்களைப் போல் நடித்து சஹாபாக்களை அழைத்துச் சென்றவர்கள் மதீனாவுடைய எல்லையை தாண்டிய பாலைவன பகுதிகளில் தங்களுடைய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிக்கிறார்கள். தங்களுடன் வந்து கொண்டிருந்த சஹாபாக்களை திடீரென தாக்கி கொலை செய்துவிட தீர்மானிக்கிறார்கள். இந்த நயவஞ்சகர்களின் திடீர் தாக்குதல்களை எதிர்பார்க்காத சில சஹாபாக்கள் அதே இடத்தில் கொல்லப்பட்டு விழுகிறார்கள். இரண்டு சஹாபாக்கள் மாத்திரம் அவர்களிடத்திலிருந்து தப்பித்து ஓட முயற்சிக்கிறார்கள்.
ஆனாலும் ஒரு கட்டத்தில் இந்த கயவர்களிடத்தில் அந்த இரண்டு சஹாபாக்களும் மாட்டிக்கொள்கிறார்கள். அதில் ஒருவர் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு, மற்றவர் இந்த ஹுபைப் பின் அதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மற்ற சஹாபாக்களை கொன்றது போல் இந்த இரண்டு சஹாபாக்களையும் கொல்லாமல் கைது செய்து மக்காவுடைய சந்தைக்கு அழைத்து வருகிறார்கள். மக்காவுடைய சந்தையில் இந்த இரண்டு சஹாபாக்களும் விற்கப்பட்ட நேரம் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து வாங்குகிறார்கள் பனு ஹாரிஸ் என்ற கோத்திரத்தாரைச் சேர்ந்த சில இளைஞர்கள். அவர்கள் இந்த சஹாபியை வாங்கியதற்கான காரணம், பத்ருடைய யுத்தத்திலே பனு ஹாரிஸ் என்ற கோத்திரத்தாருடைய தலைவர் ஹாரிஸ் என்பவரை கொன்றவர் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதற்காக அடிமையாய் வாங்கி இந்த சஹாபியை பழி தீர்த்து கொலை செய்வதே அந்த வாலிபர்களின் நோக்கமாகவும் இருந்தது. இந்த ஹாரிஸ் என்பவர் பத்ர் யுத்தத்திலே கொல்லப்பட்டவுடன் அவரை கொன்றவர் யார் என ஹாரிசுடைய குடும்பத்தார்கள் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயர் சொல்லப்பட்டவுடன் ஹாரிஸ் என்பவரின் குடும்பத்தாரில் ஒரு பெண்மணி, அந்த ஹுபைப் என்னுடைய கரத்திலே கிடைத்தால் அவரை கொலை செய்து அவருடைய மண்டையோட்டிலே மது அருந்துவேன் என சத்தியமிட்டிருந்தார். இவ்வாறு சத்தியமிட்டிருந்தது அந்த ஹாரிஸ் என்பவருடைய மனைவி அல்லது சகோதரி என எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உயிருடன் என்னிடத்தில் பிடித்து வந்து தருபவர்களுக்கு சன்மானமாக அவர்கள் எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பேன் எனவும் அறிவித்திருந்தாள் அந்த பெண்மணி. இப்படியான வெஞ்சத்திலும் பழிவாங்க துடிக்கின்ற எண்ணத்திலும் இருக்கின்ற குடும்பத்தார்களுக்கு மத்தியில்தான் அன்றைய நாள் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையாக வாங்கப்பட்டு கைதியாக கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார்கள். பல நாட்களாக தேடிக்கொண்டிருந்த இந்த சஹாபி தங்களுடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருந்தாலும் அன்றைய நாள் அவர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. காரணம், போர் செய்வதையோ கொலை செய்வதையோ தடை செய்து வைத்திருந்த புனிதமிக்க மாதங்களில் ஒன்றில் இந்த சஹாபியை கொண்டு வந்து நிறுத்தியதற்காக. அந்த மாதம் முடியும் வரை ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களின் வீட்டிலே ஒரு அறையிலே கைதியாக அடைத்து வைக்கிறார்கள். அந்த வீடு ஜைனப் பின் ஹாரிஸ் என்ற பெண்மணிக்கு சொந்தமானது. அந்த வீட்டிலே அந்த பெண்ணும் அவளுடைய கணவரும் சிறிய வயது குழந்தையொன்றும் இருந்தது. சில நாட்களின் பின்னால் ஒரு நாள் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ரோமங்களை இறக்கி சுத்தம் செய்து கொள்வதற்காக கத்தியொன்றை கேட்கிறார்கள். அவர்களுக்கு சவர கத்தியொன்று கொடுக்கப்படுகிறது. அந்த பெண்ணுடைய கணவர் வீட்டிலே இல்லாத நேரம், அந்த பெண்மணியும் ஏதோ சில வேளைகளில் அசட்டையாக இருந்த நேரம், அவர்களின் சிறிய வயது குழந்தை குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து வைத்திருந்த அறைக்குள்ளே நுழைந்து விடுகிறது. சிறிது நேரத்திற்கு பின்னால் குழந்தையை வீடு முழுக்க தேடிய அந்த பெண்மணி குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்து வைத்திருந்த அறையை எட்டி பார்க்கிறார். குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மடியிலே குழந்தை, கரத்திலே கத்தி. ஒரு நிமிடம் திடுக்கிட்டு போகிறார். இந்த நேரம் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். என்னுடைய குழந்தை கொலை செய்யப்படலாம், அல்லது இந்த குழந்தையை வைத்து மிரட்டி குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தப்பித்து போகலாம். என்ன நடக்கப் போகிறதோ என்ற பயத்திலும் அச்சத்திலும் நடுங்கிக் கொண்டிருந்த அந்த பெண்மணியை பார்த்து குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய நாள் கேட்கிறார்கள், அத்தஹ்ஷீன அன் அக்துலா, நான் இந்த குழந்தையை கொலை செய்து விடுவேன் என அஞ்சிக் கொண்டிருக்கிறீர்களா? மா குன்து லி அஃஅல தாலிக் இன்ஷா அல்லாஹ், நான் ஒரு பொழுதும் அப்படி செய்ய மாட்டேன். குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மடியிலிருந்த அந்த குழந்தையை அன்பாக தட்டி தாயிடத்தில் அனுப்பி வைக்கிறார்கள். சிரித்த முகத்தோடு ஓடி வந்த அந்த குழந்தை தன்னுடைய தாயை அணைத்துக் கொள்கிறது. ஜைனப் பின் ஹாரிஸ் என்கின்ற அந்த பெண்மணி பிற்காலங்களில் சொல்வார், குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்றதொரு கண்ணியமான கைதியை என்னுடைய வாழ்நாளிலே நான் பார்த்ததே கிடையாது. அடிமையாக இருந்தாலும் கைதியாக இருந்தாலும் அறம் தவறாதவர்கள் எம் மாநபியின் பாசறையிலே பயிற்றுவிக்கப்பட்ட அந்த மாநபி தோழர்கள்.